வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ராசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் யூடியூப் நிறுவனம் மற்றும் விளம்பரதாரர் நிறுவனத்திற்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தலைப்பு ஜாதகரின் கேள்வி பதில் பதிவு 1. இப்பதான் ஃபர்ஸ்டா நம்ம வீடியோல நுழையிறோம். அதாவது லைவ்ல நம்ம பார்த்துட்டு இருந்தோம் ஜாதகர் கேள்வி பதில். எத்தனை பேருது விட்டு போயிடுது, அதனால கமெண்டில் கொடுங்க, கொடுக்குறவங்களுக்கு நான் வீடியோவா பதிவிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப பார்க்கும்போது அவங்க எப்ப டைம் இருக்கோ அப்ப எடுத்து பார்த்துக்குவாங்க இல்லையா? லைவ்ல வர முடியாதவங்க வீடியோவை பார்த்து அதுல இருந்து நம்மளோட கேள்வியை போட்டா நம்ம அம்மா வீடியோ அனுப்புவாங்க அப்படிங்கிறத பார்த்து இது வந்து நம்மளுக்கு அந்த பதிவே வந்து என்னன்னு வரும்னா ஜாதகரின் கேள்வி பதில் பதிவு 1, பதிவு 2 இப்படிதான் போகும். வேற நம்ம ராசி வீடியோவோ இல்ல நட்சத்திர வீடியோவோ அப்படின்னு போடும்போது அது வேற. ஆனா நம்ம கேள்வி பதில் அப்படிங்கிற வீடியோ வந்து ஜாதகரின் கேள்வி பதில் பதிவு 1, 2ன்னு தான். இப்ப நம்ம பதிவு 1 ஆரம்பிக்க போறோம். இதுல ஃபர்ஸ்டா கேட்டு இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பவித்ரா நாகூர், இரண்டாவது குழந்தை ஆண் குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அத இப்ப நம்ம பார்த்தலாம். இப்ப பவித்ராவுக்கு நாகூர்ல இருந்து கேட்டிருக்க பெண்ணுக்கு, பவித்ரா பெண்ணுக்கு 32 வயசு, கும்ப லக்னம், ரிஷபராசி, மிருகசீரிடம் 1ஆம் பாதத்துல ஜனிச்சிருக்காங்க. குரு திசையில கேது புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து ஆண் வாரிசு அப்படின்னு பார்த்தோம்னா மொத பெண் குழந்தை பிறந்திருக்கு. ரெண்டாவது குழந்தை அப்படின்னு பார்த்தோம்னா 5ஆம் இடத்து அதிபதி புத்திரஸ்தானாதிபதினு பார்த்தோம்னா புதன் 2ஆம் இடத்துல நீச்சன் ஆயிடுச்சு. 2ஆம் இடத்துல கும்ப லக்னத்தில் 2ஆம் இடத்துல புதன் நீச்சன் ஆனதுனால உங்களுக்கு ஆண் வாரிசு அப்படிங்கிறது வேண்டுதலின் பிறகுதான் பிறக்கும். ஏன்னா நீச்சன் ஆயிடுச்சு அஞ்சை கூடிய ஸ்தானம். அப்ப பெண் குழந்தை தான். புதன் அப்படிங்கிறது அலிகிரகம். அலிகிரகங்கும் போது அடுத்து நம்மளுக்கு பெண்ணாதான் பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால இதை வந்து வேண்டுதல் வைக்கணும். இது உங்க ஜாதகம் மட்டுமே பொருந்தாது. உங்க குழந்தை, அதாவது என்னன்னா பெண் குழந்தை இருக்குது இல்லையா, பெண் குழந்தை பிறந்ததும் உங்க வீட்டுக்காரோட ஜாதகமும் பார்த்து ரெண்டு பேர் ஜாதகத்துல எப்படி இருக்கு, ஆண் வாரிசு பிறக்கக்கூடிய அமைப்பை என்ன வேண்டுதலை வச்சா பிறக்கும், இல்ல அமைப்பு இல்லையா அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணணும். சரியா? ஏன்னா உங்களுக்கு வலுவு குறைவா இருக்கிறதுனால அவங்களதையும் நீங்க பார்த்துக்கிறது நல்லது. அப்படி பார்க்கணுன்னா நீங்க அதுல கமெண்ட்ல பதிவிடுங்க, நம்ம பார்த்துக்கலாம். சரியா? நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும் உங்களுக்கு. அடுத்து கேள்வி யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பழனிவேல் கும்பகோணம் திருமணத்தை பத்தி கேட்டிருக்காங்க. எப்பம்மா திருமணம் நமக்கு ஆகும், தடைப்பட்டுக்கிட்டே போயிட்டு இருக்குங்கம்மா, எனக்கு எப்ப ஆகும், ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற துயரத்துல கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க 88ல பிறந்திருக்காங்க. உங்களுக்கு பார்த்துக்கலாம். பழனிவேலுக்கு, பழனிவேல் கும்பகோணம் 25 25 2 88 3:30 PM 3:30 PM Kumbakonam. உங்களுக்கு கும்பகோணம் பழனிவேலுக்கு 38 வயசு நடக்குது. கடக லக்னம், ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல ஜனிச்சிருக்காங்க. இவங்களுக்கு குரு திசையில இப்ப சந்திர புத்தி நடந்துகிட்டு இருக்கு. குரு திசையில சந்திர புத்தி நமக்கு பார்வை இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, குரு 2ஆம் இடத்தை கடக லக்னமா இருக்கிறதுனால இப்ப கோச்சாரத்துல மிதுனத்துல குரு இருக்காரு. அப்ப குடும்பஸ்தானம், அதாவது வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம்ங்கிறத குரு 3ஆம் பார்வையாக பாக்குறாங்க. சுகஸ்தானத்தை 5ஆம் பார்வையாக பாக்குறதுனால இந்த ஆண்டு கண்டிப்பா திருமணம் ஆயிடும். நீங்க பயப்பட தேவையில்லை பழனிவேல். நீங்க வந்து இந்த ஆண்டு திருமணம் அமைப்பு ஆயிடும். குரு திசையில சந்திர புத்தி 2026 2ஆம் மாசம் வரைக்கும் இருக்கு. அப்ப வந்து இப்ப வரக்கூடிய ஆவணி மாசம் பறந்துடுச்சு. இன்னைக்கு ஆவணி மாசம் 1, இன்னியில இருந்து மாசி மாசத்துக்குள்ள உங்களுக்கு திருமணம் நிறைவேறும். நீங்க வந்து விநாயகருக்கு அதாவது என்னன்னா அரசு வேம்பு மரம் இருக்கக்கூடிய விநாயகருக்கு 11 வெற்றிலை மாலை போட்டு அவங்களுக்கு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. 11 வாரத்துக்கு நீங்க மாலை போட்டு தரிசனம் பண்ண பண்ண 11 வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல செய்தி வந்துடும். கண்டிப்பாக திருமணம் நடைபெறும், கவலைப்பட தேவையில்லை கண்ணு. அடுத்த கேள்வி, யாராவது திரும்ப நீங்க உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் திருமணத்தை பத்தியோ இல்ல வேற தெய்வ அனுகிரகம் தெய்வ கோயிலுக்கு போகிறத பத்தியோ இருந்தால் உங்களுக்கு கேள்வி இருந்தால் கேட்கலாம். அதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அடுத்து நம்ம வீடியோவில் நீங்க இந்த வீடியோ பதிவுல போட்டோம்னா பதிவு 1ல போடுறீங்களான்னு நீங்க அதை கவனிச்சுக்கிங்க. அதாவது போடுறவங்க பதிவு 1ஆ இல்ல 2ஆ அப்படிங்கிறத மட்டும் கவனிச்சுக்கிங்க. அப்பதான் நீங்க அடுத்த பதிவுல நம்ம வீடியோ வரும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நன்மை வரணுங்கிற நோக்கத்தோட தான் இதை நான் ஆரம்பிச்சிருக்கேன். இது நல்லதே நடக்கணுங்கிறதும் நான் நம்புகிறேன். சரிங்களா? வித்யா நெல்லை மாவட்டத்திலிருந்து அரசு வேலை கேட்டிருக்காங்க, வீடு அமைப்பு கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்துக்கலாம். 14/10/1990. இவங்களுக்கு வயசு இப்போ 35 நடக்குது. மீன லக்னம், சிம்ம ராசி, மகம் நட்சத்திரத்துல ஜனிச்சிருக்காங்க. இவங்களுக்கு சந்திர திசையில புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இவங்களுக்கு என்ன அப்படின்னா அரசு வேலை கிடைக்குமானா லக்னத்துக்கு மீன லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்காரு. சுக்கிரனோட புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறதுனால வித்யாவுக்கு அரசு வேலை கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் நீச்சன் ஆயிட்டதுனால எதிரிகளோட பகையினால தடைப்படுத்திக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிக்கணும். தலபாரம் கொடுத்துக்கிட்டே இருக்கும், கண் எரிச்சல் கொடுக்கும். ஏன்னா சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாலே நம்மளுக்கு படிக்க விடாம தடுக்கும், மறதி ஏற்படும். அதை மாரியம்மன் கோயில்ல கண்மலர் போட்டு வணங்கிட்டு வந்தால், எப்ப எந்த மாரியம்மன் கோயிலுக்கு போனாலும் கண்மலர் போட்டு வணங்கிட்டு வந்தால் கண் பார்வை நல்லா தெரியும், மறதி கொடுக்காது. அப்ப கல்வி ஸ்தானத்தினால அரசு வேலை வாய்ப்பு உண்டாகும். 2029க்குள்ள உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இந்த சந்திர திசையிலேயே. அடுத்து வீடு அமைப்புன்னு பார்த்தோம்னா வீடு அமைப்பு 3ஆம் இடம் மறைவு ஸ்தானத்துல இருக்கு. உங்களுக்கு வீடு கட்ட யோகம் 1 வருடம் 6 மாதம் ஆகும். 18 மாதம் கழித்து கட்டக்கூடிய வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கலாம். நல்லதே நடக்கும் கண்ணு, நல்லதே நடக்கும். அடுத்து கேட்டிருக்கிறது ரோஹித், சென்னை. வேலை வாய்ப்பு பத்தி கேட்டிருக்காங்க. சென்னையிலிருந்து ரோஹித்து. ரோஹித்து 15/5/2001, 15/5/2001, 11:55 AM, 11:55 AM, Chennai. Chennai Rohit, வயசு 25, கடக லக்னம், மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல ஜனிச்சிருக்காங்க. இவங்களுக்கு குரு திசையில சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. குரு திசையில சனி புத்தி நடக்கிறதுனால வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி வரும். இப்பதான் 7.5 வந்து முடிஞ்சிருக்கு. அந்த முடிஞ்சதுனால இதுக்கு பிறகு கிடைக்கும். ஆனா வந்து கிடைக்கிறது அந்த சனி புத்தி கெடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால பைரவர் வழிபாடும் சனி பகவான் வழிபாடும் பண்றது பரவாயில்ல. ஒரு முறை முடிந்தால் குச்சனூரோ சனி திருநள்ளாருக்கோ போயிட்டு வந்தால் நம்ம சனி புத்தி தடுக்காது. ஏன்னா 2028 வரைக்கும் இருக்கும். அதனால ஆனா வேலை கிடைச்சாலுமே 2028 வரைக்குமே மாற்றம் செய்யக்கூடாது.
நினைச்சாப்புல மாற்றம் செஞ்சால் பெரிய அளவுக்கு வராது. 2028க்கு மேலதான் உங்களுக்கு யோகங்கள் நல்லா இருக்கும். அது வரைக்கும் கிடைச்சதை நீங்க வேலையில ஏத்துக்கிட்டு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்த கேள்வி, ராகுல் சென்னை, திருமணம் சொந்தத்துல அமையுமா இல்லை பிரத்தியான்னு கேட்டிருக்காங்க. பார்த்துக்கலாம். யார் நீங்க பதிவிட்டாலும் கமெண்டில் பதிவிடும்போது தமிழில் பதிவிடுங்க. இங்கிலீஷில் பதிவிட்டால் எனக்கு தெரியாது. தமிழில் பெயரோட பதிவிடுங்க, பெயர் இல்லாமல் பதிவிடாதீங்க. பெயர் வந்து பெயர், பிறந்த நேரம், பிறந்த வருடம், பிறந்த ஊர், ஏஎம்மா பிஎம்மா, என்ன கேள்வி அப்படிங்கிறத கரெக்டாக அச்சிடுங்க. பொதுவான கேள்வியை அச்சிடாதீங்க, ஏன்னா ஜாதகம் பார்க்குற மாதிரி அச்சிடாதீங்க. என்ன கேள்வியோ அந்த ஒரு கேள்வி கரெக்டானதாக தெளிவாக நீங்கள் எழுதிட்டா நான் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு அதுவும் புரியும். சரிங்களா? ரோஹித்து சொல்லியாச்சு இல்லையா? ராகுலா 7/7/99, 7/7/99, 10:20 PM, 10:20 PM, Chennai. Chennai ராகுலுக்கு நான் சொல்ல போகிறேன். அவங்களுக்கு இப்போ 27 வயசு, கும்ப லக்னம், மேசராசி, அசுவினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஜனிச்சிருக்காங்க. இவங்களுக்கு சூரிய திசையில சனி புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. திருமணம் அப்படின்னு பார்த்தோம்னா ராகுலுக்கு 2026 7ஆம் மாசத்துக்கு பிறகுதான் திருமணம். சனி புத்தி தடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால சனி புத்தி முடிஞ்சிட்டால் அடுத்து மாசி மாசத்துக்கு மேல ஆவணிக்குள்ள திருமணமாகும். அதாவது இந்த ஆவணி அல்ல, அடுத்த ஆவணி, மாசியில இருந்து ஆவணிக்குள்ள உங்களுக்கு செட் ஆகும். கார்த்திகை மாசத்துல இருந்து தொடங்கலாம், நல்லா இருக்கும். இது உறவா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால, சனி புத்தியும் நடக்கிறதுனால வரதெல்லாம் சொந்தம் உறவே தடுத்துடும். உங்களுக்கு பெண் வரக்கூடிய சொந்தம் அமைப்பு இருக்கான்னா பார்த்தோம்னா அத்தை வகையில பகை பெற்றிருக்கு, வேண்டாம். தாய்மாமன் வகையில நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ராகுவோட சேர்ந்திருக்கு. அதனால உறவு அவ்வளோ சுகம் இல்லை, பிரத்தி தான் நல்லா இருக்கும். பிரத்தியே பார்க்கலாம், நல்ல இடமாவே வந்துடும். கார்த்திகை மாசத்துக்கு மேல தொடங்க ஒவ்வொன்றா உங்களுக்கு நல்ல செய்தி வந்துடும், திருமணம் நடக்கும், நல்லதே நடக்கும். சரிங்களா? அடுத்து லதா, அம்பா சமுத்திரம், கணவர் எப்படி அமைவார்? திருமணத்துக்கு தான் அவங்களும் கேட்டிருக்காங்க. அம்பா சமுத்திரத்திலேருந்து கேட்டிருக்காங்க.
4/7 4/7/98 6 AM 6 AM Amba Samudram. Amba Samudram லதாவுக்கு 28 வயசு, மிதுன லக்னம், துலா ராசி, சுவாதி 2ஆம் பாதத்துல ஜனிச்சிருக்கீங்க. சனி திசையில சனி புத்தி நடக்குது. அதாவது சனி திசையில சுய புத்தி, சுய புத்தி 2027 வரைக்குமே இருக்கு. சுய புத்தியில நம்ம பார்க்குற கணவன் ஸ்தானம் உங்களுக்கு பிடிச்சதாவே இருக்காமையே தள்ளிக்கிட்டு போகும். ஏன் அப்படின்னா சனி நீச்சன் ஆயிட்டாரு. அப்ப வந்து சனி திசையே தான் சனி புத்தியே தான் நடக்குங்கும்போது உங்களாலேயே அந்த திருமணம் தடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வேண்டாம், அந்த மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து உங்களுக்கு ஏத்ததா இல்லைன்னு தடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனா அது நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்தாதான் உங்களுக்கு திருமணம் இந்த ஆண்டு நடக்கும். இல்லைன்னா 2027க்கு மேலதான் நடக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களோட திசா புத்திகள் அப்படி இருக்கிறதுனால நல்ல மாப்பிள்ளை தான் கிடைப்பாங்க. தொழில் அமைப்பு நல்ல உத்தியோகத்தில் இருப்பவராக தான் இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு கண்ணுக்கு பார்க்கும்போதோ ஏதோ கேட்கும் போதோ அது பிடிக்காத மாதிரியே இருக்கும். ஆனா அதை ஒத்துக்குங்க. பிடிக்கிறது பிடிக்கல அப்படிங்கிறத விட நம்மளுக்கு இதுதான் அப்படின்னு ஏத்துக்கிட்டா உங்களுக்கு திருமணம் சூப்பரா நடக்கும். ஏன்னா உங்களுக்கு அமைப்பே கணவன் ஸ்தானம் ஆட்சி பெற்றிருக்காரு. 7 கூடிய குரு ஆட்சி பெற்றிருக்காரு மீனத்துல. அப்ப நல்ல கணவராகவே வருவாரு. அதனால உங்களாலேயே நீங்க கெடுத்துக்காதீங்க, திருமணம் கை கூடிக்கும். சரிங்களா? இன்னைக்கு அனுப்புனவங்களது இன்னைக்கே நான் பதிவிட்டுட்டேன். 6 பேர் அனுப்பியிருந்தாங்க. 6 பேர்த்துக்கும் நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து நீங்கள் ஏதோ ஒரு நம்ம கேள்விகள் இல்லை லைவுக்கு வரேன் அப்படின்னு போடுறது உங்களுக்கு உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு இல்லாமல் நான் இந்த இடத்துல நான் வந்திருக்க முடியாது. உங்களோட ஆதரவு சப்போர்ட்டு எனக்கு கண்டிப்பாக இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்பையும் நான் உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். எல்லாருக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் போடும்போது தமிழில் போடுங்க. கேள்வி 1 அப்படிங்கிறத போடுங்க. கேள்வியை வந்து வாழ்க்கையா ஜாதகம் பார்க்குற மாதிரியே போடாதீங்க. அடுத்தது நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் வந்து வாட்ஸ்அப்புக்கு வாங்க. வாட்ஸ்அப்புக்கு வந்து அமௌண்ட்டு ஜிபே பண்ணிட்டால் ஜாதகம் பார்க்கப்படும். அப்பாயின்மெண்ட்டு உங்களுக்கு கொடுத்துடுவேன். அதை பார்த்து நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்துக்கலாம். அதை ரெக்கார்ட் பண்ணியும் உங்களுக்கு அனுப்பிடுவேன். சரிங்களா? அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை மீண்டும் கேட்டுக்கொண்டு நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும் என விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.